அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, நமக்கு செல்வம் வேண்டும், செல்வ வளம் வேண்டும். செல்வ வளம் இருந்தால்தான் வாழ்க்கையிலே சுகமாக வாழ முடியும். அந்த செல்வ வளம் இருப்பதற்கு அப்படிப்பட்ட நல்ல நேரத்தில் நாம் பிறந்திருக்க வேண்டும். நாம் பிறந்த அந்த நேரத்திலே உள்ள கிரக நிலைகள் நமக்கு செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கின்ற வகையிலே நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும், அமைய வேண்டும். அந்த செல்வ வளத்தை கொடுப்பதற்கு நாம் பிறந்த நேரத்திலே உள்ள கிரக நிலைகளை காட்டக்கூடிய ஜாதக கட்டத்திலே தனயோகம் என்ற அமைப்பு இருக்க வேண்டும். அந்த தனயோகம் என்ற கிரகநிலை அமைப்பு நம்முடைய ஜாதகத்திலே, நம்முடைய ஜாதக கட்டத்திலே இருந்தால் நமக்கு செல்வ வளம் கிடைக்கும். அந்த செல்வ வளம் குறையாது இருக்க வேண்டும், குன்றாத செல்வ வளம் வேண்டும். அந்த குறையாது இருக்கக்கூடிய செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய தன யோகத்திலே மூன்று வகையான யோகத்தை, தனயோகத்தை பற்றி, அதிலே முதல் வகையான தனயோகத்தை பற்றி மேஷ லக்னத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு மாதிரி கட்டம் போட்டு இதற்கு முந்தைய பதிவிலே முதல் வகையான தனயோக கிரகநிலை அமைப்பை பற்றி இதற்கு முந்தைய பதிவிலே சொல்லியிருக்கின்றோம். தற்பொழுது அந்த தனயோகத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாவது வகையான கிரகநிலை அமைப்பு நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மாதிரி ஜாதக கட்டத்திலே அந்த தனயோகத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாவது வகையான கிரக நிலை அமைப்பு பற்றி போட்டு காட்டப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பார்க்கின்ற இந்த ஜாதக கட்டத்திலே மேஷம் லக்னம், அந்த லக்னம் ஒன்றாம் இடமாகும்.
மேஷ லக்னத்தை ஒன்றாம் இடமாக கொண்டால் ரிஷபம் இரண்டு, மிதுனம் மூன்று, கடகம் நான்கு, சிம்மம் ஐந்து, கன்னி ஆறு, துலாம் ஏழு, விருச்சிகம் எட்டு, தனுசு ஒன்பதாம் இடம், மகரம் பத்தாம் இடம், கும்பம் பதினொன்றாம் இடமாகும். அந்த மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அவர் தனகாரகன், குடும்ப காரகன். ஒன்பதாம் இடம் என்பது சிறந்த இடமாகும். லக்னம் விதி, ஐந்தாம் இடம் மதி, ஒன்பதாம் இடம் கதி. அந்த ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானமாகும். ஒவ்வொருவரும் அந்தந்த வயதிலே அனுபவிக்க வேண்டிய சுக போகங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புதான் பாக்கியம் என்பது. நாம் செய்த நற்காரியங்களுக்கான சுப பலன்களை கொடுப்பதுதான் பாக்கியம் என்பது. அப்படி பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அந்த ஒன்பதாம் இடமாகும். அந்த ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான் ஆவார். ஒன்பது குரு போட்டு காட்டப்பட்டிருக்கிறது, அம்புக்குறி போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அந்த லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடம் என்பது கும்பம். பதினொன்றாம் இடம் என்பது ஒருவருக்கு அந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு வெற்றியையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். அவ்வாறு பதினொன்றாம் இடம் அந்த இதற்கு அதி அதிபதி சனி பகவான் ஆவார். அவ்வாறு வெற்றியையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் ஒன்பதாம், இந்த இரண்டு இடங்களுமே சுபஸ்தானங்களாகும். ஒன்பதாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம் இரண்டுமே சுபஸ்தானங்களாகும். அந்த ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய பாக்கியங்களை தரக்கூடிய அந்த ஒன்பதாம் இடமாக தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்க, அந்த வெற்றியையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இருந்தால், இவ்வாறு ஒன்பதுக்கு அதிபதி குரு பகவான் பதினொன்றிலும் பதினொன்றுக்கு அதிபதி சனி பகவான் ஒன்பதிலும் இருக்க இது பரிவர்த்தனையாகும். இவ்வாறு இந்த இரண்டு வீடுகளுக்கு அதிபதிகள் ஒருவருக்கொருவர் இவர் வீட்டிலே அவரும் அவர் வீட்டிலே இவருமாக இருக்க, ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி பதினொன்றில் இருக்க அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர் வெற்றியையும் லாபத்தையும் கொடுப்பார். பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்க அவர் தான் கொடுக்கக்கூடிய வெற்றி லாபத்தோடு அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பாக்கியங்களையும் கொடுப்பார். ஆக இந்த ஒன்பதும் பதினொன்றுக்கு உடையவர்கள் இவர் ஒருவருக்கொருவர் வீடு மாறி இருந்தால், இவ்வாறு பரிவர்த்தனை பெற்றிருந்தால் இது ஒரு தன யோகமாகும். தன யோகம். மேஷ லக்னம், ஒன்பதுக்கு அதிபதி குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்க, பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இந்த பரிவர்த்தனை யோகம் ஒரு தன யோகமாகும். இந்த தன யோகத்தின்படி அந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு வற்றாத செல்வ வளம் கிடைக்கும், குன்றாத செல்வ வளம் கிடைக்கும், குறையாத செல்வ வளம் கிடைக்கும். இது இந்த அமைப்பு கொண்ட தன யோகம் என்பது ஒருவருக்கு செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இரண்டாவது வகையான தன யோகமாகும். மேஷ லக்னம், தன யோகம், ஒன்பதாம் இடத்து அதிபதி பதினொன்றில், ஒன்பதாம் இடத்து அதிபதி பதினொன்றில், ஒன்பதாம் இடத்து அதிபதி பதினொன்றிலும் பதினொன்றாம் இடத்து அதிபதி ஒன்பதிலும் இருக்க அந்த இவ்வாறு ஒன்பது பதினொன்று பரிவர்த்தனையாகி இருக்கக்கூடிய கிரகநிலை அமைக்க அமைப்ப அமையப்பெற்ற மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு இந்த தன யோகமாவது அவருக்கு குன்றாத, குறையாத, வற்றாத செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தன யோகமாகும். இவ்வாறாக பிற லக்னங்களுக்கும் ஒன்பது பதினொன்று கூடியவர் பரிவர்த்தனை இருந்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய கிரக அமையக்கூடிய கிரகநிலை அமைப்பை பற்றிய விவரங்களை பின்வரும் பதிவிலே காண்போம். மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு ஒன்பதுக்குடைய குரு பதினொன்றிலும் பதினொன்றுக்குடைய சனி பகவான் ஒன்பதிலும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அது செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கும் தன யோகம் ஆகும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.